வேளாங்கண்ணி வர்ற மக்களுக்கு ஒரு கவனம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, வேளாங்கண்ணிக்கு நீங்கள் குளிக்க வர்றீங்க. குளிக்க வர்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, செயின், அப்புறம் மோதிரம், அப்புறம் கொலுசு, இந்த மாதிரி நிறைய பொருளை போட்டுட்டு கடலில் குளிக்கிறீங்க. குளிக்கிறப்ப என்ன பண்ணுன்னா, அலைகளுக்கு அது கீழே கழண்டு விழுந்துரும். நீங்கள் அந்த இதை என்ன தான் தேடினாலும் கடலில் விழுந்த பொருள் கடலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவீங்க. ஆனால் விட்டுட்டு போகிறத நீங்கள் அப்படியே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் நிற்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பள்ளம் தோண்டி இங்கே பாருங்க, பள்ளம் தோண்டி தோண்டி அதில் வந்து பள்ளத்தில் வந்து ஒரு பெரிய கல்லோ ஒரு சின்ன மா ஒரு மண்ணோ இருந்தாலும் அது அந்த பள்ளத்தில் வந்து ஒதுங்குது. அதை மாதிரி கிட்டத்தட்ட பேருக்கு மேலே நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்தோம். எதுக்கு நோண்டுறாங்கன்னு பார்க்கறதா எங்களுக்கே தெரிஞ்சு. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துருக்கீங்களா, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா வேளாங்கண்ணில் விடாத பொருளும் இல்லை, தொலைக்காத பொருளும் கிடையாது. ஏன்னா இந்த கடல்ல உளுந்துறது நிறைய பொருள் உளுந்துருக்கு. இதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான். அதனால ஓகே, பாய்.